நம்ம சேனலில் மோஸ்ட்லி வியூஸ் போன ஒரு வீடியோ பற்றி தாங்க பேச போகிறோங்க. நிறைய பேர் நிறைய comments போட்டிருந்தீங்க. ஒரு 4 lakhs கிட்டத்தட்ட வியூஸ் போயிருந்துச்சு. ஒரு 24K லைக்ஸும் விழுந்துருந்துச்சு. அந்த வீடியோ பற்றி தான் நம்ம பேச போகிறோங்க. இந்த தென்னை மரத்தை பற்றி தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோங்க. காம்பவுண்ட் சைடு பக்கத்துலேயே கொஞ்சம் கேப் விட்டு காம்பவுண்ட் கட்டியிருந்தோங்க. இதை பற்றி தான் வீடியோ போட்டிருந்தீங்க. நிறைய பேர் காம்பவுண்ட் பாதிக்கும், இடி மின்னல்னால வீட்டுக்கு சேஃப் இல்லை, இந்த மரத்தோட ஆயுட்காலமே போயிடுச்சு, அப்படி இப்படி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் ஒரு நல்ல comments பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல, வீட்டுக்காரர் மரத்தை வெட்டாமல் வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு comments போட்டிருந்தாங்க. நல்ல கமெண்ட்ஸை பார்க்குறப்ப கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இந்த மரத்தை நீங்களே பாருங்களேன், அந்த மரத்தில் வந்து தென்னை மிஞ்சே வைக்காதுன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்? போன ஒரு 2 மந்த்ஸ்க்கு பின்னாடி தான் நாங்கள் எவ்வளோ காய் அதிலிருந்து அறுவடை செஞ்சோங்க. இப்போ பாருங்கள், புதுசு புதுசாக பிஞ்சு வைக்கிது பாருங்கள். கண்டிப்பாக அந்த மரத்தில் நிறையா தென்னை மிஞ்சு காய்க்கும், பெரிய தென்னங்காயாகவும் வருங்க. இப்போ பாருங்க, இந்த மரம் எப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக ரொம்ப இளமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 இயர்ஸ் சம்திங் தான் அதோட ஏஜ் இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே வந்து தண்ணி விடுறதுக்கு கொஞ்சம் பிளேஸ் இடம் பண்ணி குழி பறித்து கொஞ்சம் இடம் பண்ணணுங்க. அது டைம் இல்லாதனால பண்ணல, அது யாரும் கேட்காதீங்க, கண்டிப்பாக பண்ணிடலாம்.
பண்ணிட்டியே. பண்ணிட்டியே.
அந்த சைடு பெருசாக எந்த ஒரு பாம்பு அந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. அந்த சைடில் ஒரு டைல்ஸ் கல் வச்சு ஒரு ஸ்லாப் கல் மாதிரி வச்சு அடைச்சிட்டுங்க. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருக்குது. எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இடி மின்னல் வர்றதுனால வீட்டு பக்கத்தெல்லாம் தென்னை மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் இது கொஞ்சம் சைடில் இருக்கனால நாங்கள் விட்டுட்டுங்க. ரொம்ப சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.